Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான பலன், அதாவது இன்னைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான பலன், சனி பகவானும் ராகு பகவானும் இணைகிறாங்க. ஐம்பது நாட்கள் மட்டுமே இந்த பலன். அம்மன் அருள் டிவியில மந்திரி பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், சனி பயிற்சி கொடுத்தோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் பாருங்க, இது எல்லாருமே விரும்பி பார்க்கக்கூடிய பலன். ஏன்னா இந்த கிரகத்தை கண்டு யாருமே பயப்படாம இருக்க மாட்டாங்க. சனி பகவான், ராகு பகவான், தொழில்காரகர், பிரம்மாண்டம். இது நல்லதா கெட்டதா பன்னெண்டு ராசிக்கும் பார்ப்போம். இது எப்ப ஆரம்பமாகுது நல்லா பாருங்க. மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆரம்பிச்சு மே மாசம் பதினெட்டாம் தேதி வரை கரெக்டா ஐம்பத்தி ஒரு நாட்கள். இதுல ஐம்பது நாட்கள் கணக்கு எடுத்துக்கங்க. ஐம்பது நாட்கள்ல உங்க வாழ்க்கையில என்னென்ன நல்ல விஷயம், என்னென்ன கெட்ட விஷயம், இதை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. கடைசி மட்டும் பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி அன்பர்களே, பொதுவாக மேசராசி காலபுருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேச ராசி. இதுலயுமே பாருங்க, தைரியமான குணமும் சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணமும் நீதி நேர்மையான குணமும் அதிகமாக மேச ராசிக்காரர்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மேச ராசி. எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய குணமும் இருக்கும். ஆனா நல்லதா விஷயத்துக்கு தான் உணர்ச்சி வசப்படுவாங்க. எதுலையுமே சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம், பயங்கரமான ஒரு வேலையை டக்குன்னு புரிஞ்சுக்கக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்கும்னா மேச ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சனி பகவான் ராகு பகவானுடைய சேர்க்கை, இதை பத்தி தான் இந்த பதிவு. சனியும் ராகும் சேர்ந்தால் என்ன பலன்? ஐம்பது நாள் பலன் எடுத்துக்கணும். அது எத்தனை நாள்? ஐம்பதே நாள் தான் அந்த பலன். நல்லா பார்த்துக்குங்க. அதாவது மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆரம்பிச்சு மே மாசம் பதினெட்டாம் தேதி வரை தான் இந்த பலன். இதுல இருந்து என்னங்கன்னா கரெக்டா ஐம்பது நாள் வருது. சனியும் ராகும் ஒரு இடத்துல சேர்ந்து இணையிறாங்க. இது யோகமா அவயோகமா? அதுக்கான பதிவு தான் இந்த பதிவு.
நல்லா பாத்துக்குங்க. இருக்கிறதுலே நல்லா ஒரு உழைக்கக்கூடிய கிரகம் எதுனா சனி பகவான் தான். ஒரு மனிதனுக்கு நல்லா உழைக்கணும்னா சனி பகவான் நல்லா இருக்கணும். இப்ப அது நல்லா இருந்தா உழைப்புகள் நல்லா இருக்கும் அவங்களுக்கு. எப்படி உழைப்புகள் நல்லா இருக்கணும்னா சனி பகவானுடைய கிரகம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஏன்னா உழைப்புக்கு காரகர் சனி பகவான். அடுத்து பாத்தீங்கன்னா ராகுங்கிறது பாருங்க, பிரம்மாண்டம். ஒரு மனிதன் வந்து நல்ல ஒரு ஆடம்பரமா இருக்கணும், நல்லா பிரம்மாண்டமா சாதிக்கணும்னா அந்த ராகு பகவானுடைய கிரகம் இருந்தாதான் அதிகம் நல்லா இருக்கும் பாருங்க. அதே மாதிரி இந்த வெளிநாடு, வெளியூர், திடீர் லாட்ரி யோகம், இது எல்லாமே பாருங்க இந்த ராகு தான் அதிபதி. அப்ப இந்த ரெண்டு கிரகம் இணையுதே மேசத்துக்கு நல்லதா கெட்டதா, இதை பத்தி தான் இந்த பதிவு. ஏன்னா பாருங்க, நம்ம எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். இப்ப அம்மனூர்ல எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நம்ம சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும் பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப மேசத்துக்கு இது நல்லதா கெட்டதா இந்த பலன்? ஐம்பது நாள் நல்லது வருமா கெட்டது வருமா? இதை எப்படி ஷார்ட்டா சொல்லணும்னா உங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா விரயசனின்னு சொல்லுவாங்க. அதாவது பாருங்க, விரயசனி உங்களுக்கு செலவை காட்டக்கூடிய கிரகம் சனி பகவானாக இப்ப வந்து நிக்க போறார். எல்லாருமே கொஞ்சம் பயந்து போயிருக்காங்க. எப்படி இருக்காங்க? பயந்து போய் ஆஹா விரயசனி வருதே, இது மேசராசி எல்லாமே அடுத்த ஒரு அலர்ட் ஆயிட்டாங்க. இந்த மார்ச் மாசத்துக்கு அப்புறம் இந்த சனி பகவான் வர்றாரு, எதுவும் பெருசா பாதிப்பாரா என்னன்னா உங்க சுய ஜாதகத்தை பார்க்காம தயவு செய்து முடிவு எடுத்துடக்கூடாது. நல்லா பாத்துக்குங்க. எல்லாரும் மேசராசியில பிறந்திருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு எப்போதுமே அவர் பகை கிரகம். செவ்வாயும் சனியும் ஒரு இடத்துல வைக்கவே முடியாது. நல்லா பாத்துங்க மேசராசியை பொறுத்தவரை. ஏன்னா செவ்வாயும் சனியும் ஒரு இடத்துல பகை கிரகம்னு சொல்லுவாங்க. ஏன்னா உங்க ராசியில அவர் நீசமா வர, அங்க பலம் இருக்காது. அப்ப அவர் நல்லவரா கெட்டவரா, உங்க லக்னத்துல இருந்து நல்லவரா கெட்டவரான்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தாதான் இது கரெக்டான ஒரு துல்லியமான பலனே புரியும். இல்லை உங்களுக்கு புரியாது. ஏன்னா ஒரு சில பேருக்கு இந்த விரயசனி வந்தாதான் யோகத்தையும் கொடுக்கும். அதையும் நான் சொல்லிடுறேன். லாபம், வருமானம், வீடு கட்டுறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா கொடுக்குறோம். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சனி சனி பகவான் இருக்காரு. எந்த கிரகமும் ஈஸ்வர பட்டம் கிடையாதுங்க. இவருக்கு மட்டும்தான் சனீஸ்வர பகவான் வாங்க. ஏதாவது சனினே சொல்ல மாட்டாங்க, சனி பகவான் தான் அவரை சொல்லணும். அப்படிப்பட்ட கிரகம் தான் சனி பகவான். அவர் ராகுவோட சேர்றார். பன்னெண்டாம் இடத்துல ராகு இருப்பது பொதுவா ஒரு பாவ கிரகம். பன்னிரெண்டாம் இருப்பது நல்லதுங்கிறாங்க. என்ன சொல்றாங்க? பன்னிரெண்டாம் இடத்துல ஒரு பாவ கிரகம் இருப்பது நல்லது அப்படிங்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு லாபத்தை வருமானத்தை ரொம்ப தடை பண்ணி விட்டாரு. கேட்டீங்கன்னா கேட்டீங்கன்னா சொல்லுவாங்களே மேசராசிக்காரங்க, ஆமா எனக்கு வருமானம் பெருசா இல்லை, உத்தியோகம் சரியா இல்லை, வேலை இல்லை, இங்கிட்ட ஒரு காசு பணத்தை கொடுத்து போட்டு ஏமாந்துட்டு நான் முழிக்கிறேன் அப்படிங்கிற சிந்தனை வந்திருக்கும். உத்தியோக தடை நிறைய பேருக்கு இல்லாத ஆளே இல்லை.
கடன் பகை பிரச்சனை நிறைய காசு பணத்தை கடன் சார்ந்த விஷயம் வந்திருக்கும், எதிரி சார்ந்த விஷயம் வந்திருக்கும், பகை சார்ந்த விஷயம் வந்திருக்கும், நண்பர்கள் பழக்க வழக்கத்தை ஒரு பிரச்சனை பார்த்துருப்பாங்க. இது மாதிரி நிறைய தடைகளை கொடுத்தாரு. ஏன்னா இந்த செவ்வாய் பாருங்க, ஒரு மூணு மாசம் நீசமாகி போயிட்டார், ரொம்ப கஷ்டப்பட்டு விட்டாங்க. ஒரு மூணு மாசம் ஒரு நல்ல சிந்தனை, நல்ல ஒரு கொல, நல்ல உங்க ஒரு சிந்தனையாற்றே இல்லை மேசத்தை பொறுத்தவரை. நல்ல ஒரு குழப்பத்துல என்னடா ஒண்ணு வீட்டு செலவு, விரைய செலவு, குடும்ப செலவு, இது மாதிரி நிறைய ஒரு தடைகளை சந்திச்சு சந்திச்சு வாழ்க்கையே நொந்து போயிட்டாங்க மேசராசியை. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு இப்ப கண்டிப்பா கிடைச்சிடும். நீங்க பாருங்க, இந்த ஐம்பது நாள்ல பாருங்க, எதனால சொல்றேன் பாருங்க, உங்களுக்கு எப்போதுமே சனி பகவான் பகைக்கிறோமா, உங்க ராசியில் நீசம் வர்றாரு. அடுத்து ராகு வந்து எப்போதுமே உங்களுக்கும் அவர் ஃபேவரட்டான கிரகம் கிடையாது. இது ரெண்டுமே போய் பன்னிரெண்டாம் பாவத்துல மறையுது. நல்லதா கெட்டதா? கண்டிப்பா நல்லது. கெட்டவர் கெட்டிடம் கெட்டிடம் ராஜயோகம் யாருக்கு வரும்? மேசத்துக்கு வரும். அப்படி சொல்லணும். அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, உத்திரட்டாதி நட்சத்திரம் தான் மேக்சிமம். ஃபர்ஸ்ட் இந்த புரட்டாதி நட்சத்திரம் தான் அவர் இறங்குவார். அதாவது குருவுடைய நட்சத்திரத்தை தான் இந்த சனி பகவான் இப்ப வருவார். புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் நாலாம் பாதத்துல தான் அவர் இறங்குவார். ஏப்ரல் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரை. ஏன்னா மே மாசம் பதினெட்டாம் தேதி வரையில அந்த சனி ராகு சேர்ந்துருக்கு. ஏப்ரல் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரை அவர் புரட்டாதி நட்சத்திரத்தை தான் குருவுடைய சாரத்தெல்லாம் இருப்பார். உங்களுக்கு எப்போதுமே குரு ஃபேவரட் தான் மேசராசியை பொறுத்தவரை. அப்ப குரு எங்கெங்க இருக்காரு? ரெண்டாம் இடத்துல இருக்காரா? வருமானத்துல போய் உட்காந்துருக்காரா? அப்ப குருவுடைய நட்சத்திரத்துல சனி பகவான் போறது நல்லதா கெட்டதா? இதை ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா எடுத்தோம்னா கண்டிப்பா பாதிப்பே இருக்காது. எல்லாரும் விரைய சனி விரைய சனி வாங்க, இவங்களுக்கு விரைய சனி வருமானத்தை கொடுக்கணும் நான் சொல்லுவேன். நம் நம்ம சேனல் சொல்லுவோம் அம்மன் அருள்ல கண்டிப்பா பாருங்க, வருமானம் நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும், அதுல குறைய இருக்காது. பொருளாதார வருமானத்துல பெரிய அளவுக்கு சாதிக்கலாம் மேசராசியை பொறுத்தவரை. இது இந்த சனி பகவான் செய்வார். அடுத்து ராகு பகவான் என்ன பண்ணுவார்? அவரும் பாருங்க மேக்சிமம் போகக்கூடிய நட்சத்திரம், அவரும் குருவோட சாரத்துல போறாரு. எங்க சுத்தினாலும் பாருங்க குருவோட சாரம் தான் இருக்கப்ப. ஜாதகத்துல என்ன இருக்கணும்? குரு நல்லா இருக்கணும். யாரெல்லாம் மேசராசி இருக்கீங்களோ குருவும் சனி பகவானும் ராகு பகவானும் எல்லாம் யாக யாருக்கு யோகமா இருக்கு? இப்ப சூப்பர் நேரம். வெளிநாடு போகலாம், வெளியூர் போகலாம், வேலை உத்தியோகம் மாத்தலாம், எல்லாமே நீங்க பண்ணலாம். ஆல்ரெடி பண்ணிருப்பீங்க, இப்ப மாத்த போறீங்க. கஷ்டங்கள் இருக்காது, கடன் பிரச்சனை தீந்துரும், மருத்துவ செலவு இல்லை. இதான் நம்மளுடைய முதல் பலனே. என்ன? மருத்துவ செலவு இல்லை, கடன் எங்க போய் கேட்டாலும் இருக்கும், வேலை கிடைக்காதான் வேலை உத்தியோகம் கண்டிப்பா இந்த சனி ராகு பிரம்மாண்டமா பெருசா கொடுப்பார். ப்ரொமோஷனுக்கு இப்ப வேணுங்க, பதினொன்னுனா ப்ரொமோஷன். அது போய் உங்களுக்கு பாருங்க, கெட்டவர் கெட்டிடம் கிட்டிடம் ராஜயோகத்துல போய் உட்காந்துருக்காருல, அது இல்லாம இங்க பலமான அமைப்பு. இந்த சுக்கிரனும் ஒரு சில வரை அங்கதான் இருக்கிறார், உச்சமா இருக்கிறார். அப்ப இதுவும் சூப்பர். இப்ப ப்ரொமோஷன், வேலை உத்தியோகம் நல்ல அனுகூலம், இது எல்லாமே சூப்பரா அமையக்கூடிய நேரம் கண்டிப்பா உண்டு. எடுத்தே சொல்லலாம். வேலை உத்தியோகத்தை நல்லா ஒரு எதிரி பகை பிரச்சனை இல்லாம தாமதம் இல்லாம போகலாம். கணவன் மனைவிகள் ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணம் புதுசா கல்யாணம் பண்ணாலும் நல்லா நல்லா இருக்கும். ஆனா வீடு வண்டி வாகனம் ஏதோ வாங்குறதோ பண்றதோ அந்த யோகம் இருக்கு. இப்ப பாருங்க, வீடு இடம் பூமி சார்ந்த ஒரு பிரச்சனை தடை இருக்கு பாத்தீங்களா? அந்த பிரச்சனை இருக்காது. இப்ப ஏன்னா நிறைய பேருக்கு பாருங்க, இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனத்தை மாத்துறது எல்லாமே ஒரு சுப செலவா பண்ணிக்கலாம். ஏன்னா ரெண்டு கிரகம் பாருங்க குருவுடைய நட்சத்திரத்துல எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு பலமா போறாங்க. அப்போ வருமானத்துல குறை இருக்காது, எப்படியோ வருமானம் வரும். ஏன்னா நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்காரு. அதனால இந்த ஐம்பது நாள்ல பாருங்க நிறைய பேருக்கு வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம், வீடு கட்டுறது, சுப செலவு பண்றது, திருமணம் பண்றக்கூடிய யோகம் எல்லாமே இருக்கும். ஏன்னா நாலாம் ஒரு சில இதுக்கு அப்புறம் மேக்சிமம் செவ்வாய் வந்து சிம்ம ராசியில தான் வருவார் இந்த காலகட்டத்துல. அப்ப எல்லாமே பாருங்க, வீடு, வண்டி, வாகனம், பூமி மாத்துறது பண்றது எல்லாமே பண்ணிக்கலாம். படிப்பு கல்வி மாணவ மாணவிகள் பாருங்க நிறைய பேருக்கு படிப்பு கல்வியில சூப்பரா இருக்கும். கல்விகள் இந்த ஐம்பது நாள் எந்த ஒரு தடையும் இருக்காது, நீங்க தைரியமா பயணிக்கலாம், எந்த ஒரு அனுகூலமும் இருக்காது சனி ராகும் சேர்ந்து இருக்கிறதுனால. அதே மாதிரி பாருங்க, கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு அமையக்கூடிய நேரம் கண்டிப்பா உண்டு. ஃபர்ஸ்ட் பலன் தான் வெளிநாடு வெளியூர் யோகம் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா மருத்துவ செலவு, விரைய செலவு நிறைய பார்த்துட்டீங்க. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் கொஞ்சம் பார்த்து நிதானிச்சு இந்த ஐம்பது நாள் மட்டும் கொஞ்சம் நல்லா பண்ணணும். ஏன்னா சனி ராகு போய் பன்னெண்டாம் இடத்துல போய் நிக்குது. அப்ப சனி ராகு சரியா இல்லைன்னா கொஞ்சம் தொழிலை கொஞ்சம் கவனமாக பார்த்து ஹேண்டில் பண்ணணும். இப்ப நீங்க காசு பணம் கொடுக்குறீங்க பண்றீங்கன்னா கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணிக்கிறது இந்த மேஷத்தை பொறுத்தவரை நல்லது. ஜாமீன் கையெழுத்து எதுலையுமே கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. மற்றபடி பார்த்தா எல்லாமே டைமிங் பக்கவா இருக்கு. இரும்பு சார்ந்த தொழில், நெருப்பு சார்ந்த தொழில், மெக்கானிக்கலு, மருத்துவத்துறை, கட்டிட சம்பந்தப்பட்ட துறை, இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு பயங்கரமான ஒரு எதிர்காலம் இந்த சனி ராகு சே சேர்க்கையால நல்ல ஒரு அனுகூலமா இருக்கு. ஏன்னா இவங்க புரட்டாதி நட்சத்திரம் ரெண்டுமே குருவோட சரத்துல போய் மே மா ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் தான் சனி பகவான் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல போறாரு. இன்னும் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல போனாலும் யாருக்கெல்லாம் சனி யோகமா இருக்கோ லாபம், வருமானம், லாட்ரி யோகம் நிறைய பேர் அடிக்கும். அதையும் நான் சொல்லிடுறேன். சனி ராகு சேர்ந்தாவே லாட்ரி யோகம் தான். அதாவது இந்த பெருங்கொண்ட பணம், இன்கம் எல்லாமே பாருங்க எடுக்கக்கூடிய பணம் லாட்ரி யோகத்தை எடுக்குது. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா லாட்ரி யோகத்தை எடுக்கு. பயங்கரமான யோகம் மேச ராசி மட்டும் இருக்குது. கெட்ட விஷயத்த நம்ம சொல்லக்கூடாதுங்க. ஏன்னா நிறைய பேர் பயமுறுத்திடுவாங்க, விரைய சனி வருது அப்படி இப்படிம்பாங்க. மேச ராசி பொறுத்தவரை மேசத்துக்கு சனி ராகு குரு இந்த மூணு கிரகம் யாருக்கெல்லாம் நல்லா இருக்கும் அந்த ஐம்பது நாள், அதாவது நான் சொல்றது மே மாசம் பதினெட்டுக்குள்ள பாருங்க வாழ்க்கையில நிறைய வெற்றிகள் வரும். நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம் அஸ்வினத்துல பிறந்தவங்க. இதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, இதுலையுமே தன்மானத்தோடு இருப்பாங்க, இதுலையுமே விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நல்லா பார்த்துக்குங்க. இந்த ஐம்பது நாளுக்குள்ள கேது பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் எப்படி பார்த்தாலும் அதாவது உத்திர நட்சத்திரம்லாம் போவார். அப்ப சூரியோடைய கால்களை போறதுனால உங்களுக்கு அரசாங்க தொடர்பு, அரசாங்க வேலை, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், வருமான சார்ந்த விஷயம், திருமண பேச்சுகள், குடும்பத்துல நல்ல ஒரு நல்ல சிந்தனையாற்றல், இது எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க இந்த அஸ்வினில பிறந்தவங்களுக்கு. நல்ல ஒரு எதிர்காலம் அந்த கடைசி நேரத்துல இந்த அஸ்வினில பிறந்தவங்களுக்கு இந்த ஐம்பது நாள், அதாவது நான் சொல்றது மே மாசம் பதினெட்டுக்குள்ள பாருங்க ஒரு சுபகாரியம், சுப செலவு இந்த ஐம்பது நாள்ல அந்த சனி ராகால உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய அமைப்பு இந்த அஸ்வினி நட்சத்திர பிறந்தவங்களுக்கு சூப்பரா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திர பிறந்தவங்க.
பரணியில பிறந்தவங்க எப்பவுமே ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும். நல்லா பாத்துங்க. இந்த ஐம்பது நாளும் எப்படி பார்த்தாலும் சுக்கிர பகவான் இந்த உங்க ச அதாவது இந்த மீனராசில இருப்பார். அதுக்கப்புறம் அந்த ராசி மேச ராசி வருவார். அப்ப இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம், திருமண பேச்சு, அதே மாதிரி வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றங்கள், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல ஒரு அனுகூலங்கள், இது எல்லாமே தேடி வர அமைப்புல நிறைய பேருக்கு வரும் பாத்துங்க. ஆனா சுப செலவா நிறைய விஷயம் வரும். கண்டிப்பாக நூத்துக்கு நூறு பர்சன்ட் பரணி பிறந்தவங்க சுப செலவு பண்ணிக்கிறது நல்லது. இப்ப நான் வீடு கட்டுறேன், இடம் வாங்குறேன், பூமி வாங்குறேன், வெளியூர்னா கண்டிப்பா பண்ணிக்கலாம். இது மாதிரி பண்ணிக்கங்க, நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவாரு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே பாருங்க, தன்னம்பிக்கை, தன்மானத்தோட இருப்பாங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், ஒரு திறமையான குணம் உங்கள்ட்ட இருக்கும். இனிமே வாழ்க்கையில எல்லாமே செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வருது. வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ, வெளிநாடோ, வெளியூரோ, படிப்பு கல்வியோ, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருது. எந்த காரியம் எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு, நல்ல ஒரு பர்ஃபெக்டா வேலை செய்து பார்த்து வரக்கூடிய சனி ராகு பெயர்ச்சியா சனி ராகு இந்த ஐம்பது நாட்கள் பாருங்க, மேசராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமைகிறது.